அனைவருக்கும் வணக்கம். ஒரத்த நாட்டில் மூணு குழந்தைகளை கட்டி போட்டிருக்காங்கன்னு சொல்லி மத்தியானம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? அது நடந்தது என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக நான் பெரிய வீடியோவில் சொல்கிறேன்னு சொன்னேன். நீங்கள் பாருங்கள். அதாவது இந்த குழந்தைகளை வந்து ஒருத்தர் ரெண்டு குட்டியில் வளர்க்குறாரு. ஒரு குழந்த தெருவில் இருக்கிற குழந்தை. அதில் அந்த ரெண்டு குழந்தையில ஒரு குழந்த மாசமாக இருக்குங்க, அதாவது கன்சீவாக இருக்குது. அதாவது அவங்க வீட்டில் வீட்டுக்கார அம்மாவுக்கு அந்த நாய் வளர்க்குறது பிடிக்கல. ஆனால் அந்த பெரியவர் நல்லா பாசமாக வளர்த்திருக்கிறாரு. அந்த பெரியவர் வேலைக்கு போன நேரம் பார்த்து அந்த அம்மா வந்து நகராட்சியில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணோன்னே நகராட்சிக்காரவங்க வந்து கட்டி, அதாவது வந்து ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கட்டி வச்சுட்டு போனவங்க திரும்பி வரவே இல்லை. அந்த சமயம் பார்த்து நம்ம ரேவதி சிஸ்டர் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறாங்க. அவங்க வீட்டு வளர்ப்பு நாயை தூக்கிட்டு ஒருத்த நாடுக்கு. அப்போ ஏதோ ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிறப்ப முழங்கல் சத்தம் கேட்டிருக்குது. இவங்க வந்து பார்த்துருக்காங்க. ஒரு குட்டி தான் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு, இன்னொரு குட்டி தெரியல. அப்புறம் போய் பக்கத்தில் பார்த்த உடனே தான் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கால் பண்ணாங்க. உடனே நான் வந்து சிஸ்டர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எதையாவது ஒரு முயற்சி பண்ணி அந்த குழந்தைய நம்ம கழட்டி விட்டுறலாம் அப்படின்னு. அதை கழட்டி விட்டால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா சிஸ்டர்னு கேட்டாங்க. நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் வந்து சில அமைப்புகள் இருக்கிறேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி நான் பேசுகிறேன், நீங்கள் தைரியமாக போய் ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்க அங்கே இங்கே தொலாவி கடைசியில் அந்த வளர்ப்பு நாய் அவர் வளர்த்துனவரே பிடிச்சிருக்காங்க. அவர்கிட்ட நான் பேசுகிறப்ப இது யார் பிடிச்சதுன்னு சொன்னதுக்கு முன்னுக்கு பின் பேசினார். அப்புறம் ஐயா தயவு செஞ்சு சொல்லுங்க ஐயா, அது யார் பிடிச்சிட்டு போனாங்க, என்ன யார் இப்படி வந்து கட்டி வச்சுருக்காங்கன்னு கேட்டதுக்கு ஒரே வார்த்தை, எங்கள் வீட்டுக்கார அம்மா வந்து நான் இல்லாத நேரத்தில் சொல்லி யாரோ வந்து பிடிச்சிட்டு போயிருக்கா, பிடிச்சி கட்டி வச்சுருக்காங்கம்மா, மூணு பேர் வந்தாங்கன்னு சொன்னாங்க, நான் பார்க்கல அப்படின்னாரு. அது எப்படிங்க நீங்கள் பார்க்கலன்னு இவங்க போய் கூப்பிட்டதுக்கப்புறம் தான் இந்த குழந்தையில கட்டி வச்சதுக்கு இவருக்கே தெரிஞ்சிருக்கு. ஐயோ நான் இருந்திருந்தால் இந்த வேலையை நான் செய்ய விட்டுருக்க மாட்டேம்மா, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க, நான் பேசினதுலேயே அவர் பயந்துட்டார். அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் பயப்பட வேண்டாங்க ஐயா, நாங்களும் ஒரு மனுஷன்தான், அந்த வாயில்லா ஜீவன்களை இப்படி கட்டி வச்சு துன்புறுத்துறீங்களே, இது நல்லாவா இருக்குது, நீங்கள் உடனே அதை ரிலீஸ் பண்ணுங்கள், அவங்க கழட்டி விடுவாங்க, அதுக்கு நீங்கள் வந்து எந்த எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாது. அப்படி தெரிவிச்சிங்க அப்படின்னா நான் தய நான் வந்து கண்டிப்பாக வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், உங்கள் மேலேயும் உங்கள் வீட்டுக்கார அம்மா மேலேயும் கண்டிப்பாக நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். ஏன்னா அந்த குழந்தைகளை எவ்வளோ நேரம் ஆச்சு கட்டி வச்சுன்னு தெரியல, அது மூச்சு விடுறதுக்கு கூட சிரமப்பட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசி அப்புறம் அவர் ஒய்ஃபு வந்து இல்லை கழட்டக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே ரேவதி சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த அமைப்பில் இருக்கிறவங்க வந்து கழட்டி விட சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்தா கண்டிப்பாக அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி அந்த குழந்தையில ரிலீஸ் பண்ணியாச்சுங்க. ரிலீஸ் பண்ணிவிட்டு நடந்தது என்னங்கிறத அவங்க பேசின வாய்ஸு அதுக்கப்புறம் வரும், நீங்கள் கேட்டுக்கோங்க. எப்படியோ ஒரு வழியாக இந்த குழந்தையில காப்பாற்றியாச்சுங்க. அந்த குழந்தைகளுக்கு ஒரத்த நாட்டில் கருத்தடை பண்ணுறதுக்கும் நாங்கள் ட்ரை பண்ணி தர்றோன்னு சொல்லியிருக்கிறோம். அவரோட நம்பர் வாங்கியிருக்கிறோம். கண்டிப்பாக டெய்லியும் நாங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை பேசி அந்த குழந்தைங்க நல்லா இருக்காங்களான்னு கேட்டுக்கிறோம். வீடியோவும் அனுப்ப சொல்லியிருக்கோம். சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இனிமேல் அந்த குழந்தைகளுக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறா. ஏதாவது காணா போச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நம்ம வேறு அடுத்த ஸ்டெப் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் நல்லா பேசி இனிமேல் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பயப்பட வேண்டாம், வீடியோ அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாங்க எந்த அளவுக்கு அவங்க பார்த்துக்கிறாங்கன்னு நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த முடிவு எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்ககிட்ட நம்பர் வாங்கியாச்சு. இன்னும் நம்ம அவங்கள சும்மா சும்மா மிரட்டவும் கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. ஆனால் அப்பப்போ ஃபோன் பண்ணி இந்த குழந்தைங்க நல்லா இருக்காங்களான்னு நம்ம கேட்டுக்கலாம். அந்த குழந்த குழந்தையில ஈண்டெடுத்ததுக்கப்புறம் ஒரத்த நாட்டில் அந்த குழந்தைக்கு கருத்தடை பண்ணுறதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணி பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கான ஸ்டெப்பு எடுத்து நம்ம அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் கருத்தடை பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் அவர்கிட்ட பேசி வச்சுருக்கோம். சரின்னு சொல்லியிருக்கிறாரு. அவங்க வீட்டுக்கார அம்மாட்டையும் பேசியிருக்கிறோம். அவங்களே இனிமேல் நாங்கள் சாப்பாடு வைக்கிறோம், கஷ்டப்பட மாட்டோம், இருக்கிற வரைக்கும் ரோட்டில் சுற்றிட்டு போகட்டும், நீங்கள் ஒரு நேரம் சாப்பாடு வைங்கன்னு சொல்லியிருக்கோம். சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. முத்துவுக்கோ ரேவதி சிஸ்டருக்கோ ரொம்ப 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 நன்றி. ஏன்னா அவங்க வேலையை விட்டு போட்டு எனக்காக நின்று இந்த குழந்தையில கழட்டி விட்டதுக்கு நன்றி. வணக்கம்.
குடு, எல்லாருக்கும் போடுங்கண்ணே பிஸ்கட். உடச்சி உடச்சி போடுங்கண்ணே, பிள்ளைக்கு வாய் வலிக்குது, கடிக்க முடியாம. அவன் எங்கடா? ஆனந்தி சிசு வாய் அப்படியே வீங்கிருச்சு சிசு. மூணுக்குமே இறுக்கி கட்டி. இந்த அந்த ஐயா தான் வந்து எங்களுக்கு உதவி பண்ணாங்க. ஆனால் அவங்க வீட்டு தானா? கேளு கேளு.
என்னடா எப்போ ஏன்டி?
அண்ணே இங்கே கொஞ்சம் பக்கத்தில் வாங்கண்ணே.
ஆ என்னம்மா?
உங்களோட தானா இது?
ஆமாம்
ஏன்னு இது மாதிரி கட்டி போடலாமா?
ஏம்மா, நான் கொல்லை போயிட்டேன்.
ம் ம்
வீட்டில் சொன்னவோ இப்போ நானும் பார்த்தேன், ஐயோ வீட்டில் வேற நாய் செருப்பு வேற எடுக்குது.
என்ன இப்போ நம்ம குழந்தைய ஏதாச்சும் உடச்சா அதுக்கு இப்போ பைரவர்களை இப்படி பண்ணாதீங்கண்ணே.
இல்லை உண்மைம்மா உண்மை. நான்லாம் எனக்கெல்லாம் ஏம்மா நம்மளுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் சரிங்களா?
நீங்கள்
நாய்னா நமக்கு
நீங்கள் எங்கேயாச்சும் பிடிச்சி போயிட்டு வேறு எங்கேயாச்சும் இப்போ நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணால் வந்து அவங்க பிடிச்சி போய் வச்சுக்குவாங்க. இப்படி கட்டி போடலாமாண்ணே?
நான் கட்டி போடலாமா? நான் ஏன் நாய் எப்படிம்மா கட்டி போடுறேன்?
நீங்கள் சொன்னதுனால அவங்க கட்டி
வந்து விரட்டினாங்க, விரட்டினா பிடிச்சாங்க, பிடிச்சி சொல்லிட்டேன்.
பிடிச்சிக்கு போங்கன்னு சொல்லிட்டீங்களா நீங்கள் செருப்பை கடிக்குதுன்னு?
ஆமாம் ஆமாம், செருப்பு அடிக்குன்னு சொல்லி நான் உடனே என்ன சொன்னால், நாங்கள் கொல்லலை, நாங்கள் வந்து மருந்து போட்டு கட்டி வச்சுருக்கோம், திருப்பி வந்து நாங்கள் வண்டியில் வந்து மொத்தமாக எடுத்து கொண்டு போய் ஒரு இடத்துல எங்கேயோ விடுறோம் அப்படின்னாங்க.
இப்படி பண்ணலாமாண்ணே இந்த பாவத்தை? ஆ
சரி ரைட்டு, கொல்லலை இல்லை, உயிரோட உதவி இல்லை, சரி ரைட்டு நான் விட்டேன். ஆனால் இவ்வளோ நேரம் நான் கொல்லை போயிட்டு இப்போ தான் வரேன்.
இவ்வளோ நேரம் இது எப்படிண்ணே? நாங்கள் எதேச்சும் அங்கே சாப்பிட வந்தோண்ணே.
மேஞ்சி பரவாயில்ல, ரொம்ப நன்றிம்மா, பரவாயில்ல. இவ்வளோ தூரம் நான் வளர்த்தவனு கூட எனக்கு நான் வந்து முதல்ல வந்து பார்த்துருந்தா நான் அவுத்துருப்பேன். நான் இப்போ தான் கொல்லையிலேருந்து வந்தேன்.
தம்பி தம்பி காசு கொடு, அதுக்கு நூறு பிரியாணி வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுங்க, பிள்ளைகளுக்கு கொடுங்கண்ணே.
ஆ ஏன் ஏம்மா? ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சோறாக்கி போகிறேன்.
இன்றைக்கி என் சார்பில் இவங்களுக்கு சாப்பாடு.
அதெல்லாம் வேண்டாம் தாயி, தாய் தாய் அதெல்லாம் வேண்டாம் தாயி, நீங்கள் போங்க தாயி.
தும்பி குடியா. இல்லைண்ணே, நீங்கள் நீங்கள் நான் சொல்கிறத நீங்கள் செய்யுங்க.
ஐயா ஐயா
இந்த பிள்ளைகளுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுங்க என் சார்பில்.
ஏம்மா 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 ஆமாம், இந்த
அண்ணே நீங்கள் மறக்காமல் இரநூறுவா கொடு.
ஏம்மா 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 அதெல்லாம் வேண்டாம், நான் வளர்த்த நாய், நான் பார்த்துக்கிறேன்.
நீங்கள் பிரியாணி இனிமேல் இப்படி விடாதீங்கண்ணே, ப்ளீஸ்ண்ணே, நல்லா இருப்பீங்கண்ணே.
என் பிள்ளைக்கு நான் சொல்லிட்டு போகிறேன். அடா.
அண்ணே பிரியாணி வாங்கி போடுங்க. என் நம்பர் சொல்கிறேன், எனக்கு ஒரு ஃபோட்டோ வீடியோ அனுப்புங்க.